மாட்டின் பேர் மாயா. சூப்பர் படி, சூப்பரா சூப்பரா. ஆறுபடா தூ. அஜய் அப்பா போட்டோ ஓடி கவுசர் கிழிஞ்சு வச்சு என்னடாச்சு? மாடு வெட்டி 50,000 ரூபாய் அந்த ஜெயராமன் வழங்கும் 50,000 சாட்டுறாரு. பரிசு மரம் கொட்டுது தம்பி. அந்த ஜெயராமன் 50,000 சாட்டுறாரு. அழகா அழகா, ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வெட்டுறாங்க தம்பி. அருமை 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 அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுபா மாடு பிடிமாடுவா தம்பி. அந்த வீரர் கொடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவரது காலை மாட்டின் பெயர் காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களின் மாட்டின் பெயர் காளி. நீ தொட்டா காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர்.
சார் கலெக்ஷன் பாயிண்ட்ல அந்த டாடா ஏசி கொஞ்சம் மூவ் பண்ணி அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார்.
3 நாளுக்கு மேல வந்தா பரிசு போடாதீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகா.
Very good, very good.
Super மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
விடாத விடாத
விட்டுறா விட்டுறா, நல்லா புடி. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுறதுப்பா.
விடாத விடாத.
செங்கவன நாடே அவரு வீரர் வெட்டி போட்டார். கூட்டு தம்பி, வா தம்பி, வா தம்பி. அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த புடி.
வாங்க வாங்க, பரிசு அள்ளி கொடுங்க.
அடுத்து 14 நம்பர் நெம்மக்கோட்டை அம்பலர் ரவி அச்சம் அதிகாரிக்கு வந்த மாடு. பள்ளத்தி விடுதி ஜல்லிக்கட்டு பிறகு அண்ணாதுரை மாடு ஆதி சிவன் பா.
இந்த மாட்டுக்கெல்லாம் பரிசு இல்ல, பரிசு கொடுக்காது.
அருமை மாடா. போய் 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 நோக்குடா நோக்குடா. வீரரே வீரரே எச்சரிக்கை. ஓசை ஓட்டா.
ஒரு கட்டில
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புலிமாடு தம்பி
அண்ணாதுரை அண்ணன் வழங்க ஒரு வெள்ளி காசு தொழிலதிபர் நிஜாம் வழங்க கட்டில்.
மாடு பார்த்து இறங்கியா மாடு புலிமாடு.
விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு வெள்ளி காசு தொழிலதிபர் நிஜாம் வழங்க கட்டில். வா அள்ளிக்க.
தம்பி தம்பி எச்சரிக்கை. ஓசையை ஓட்டிய போட்டு.
முன்னாள் அமைச்சர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு வெள்ளி காசு ஒரு கட்டில் அள்ளிக்க.
தம்பி தம்பி எச்சரிக்கை இருங்க தம்பி, எச்சரிக்கை இருங்க.
தம்பி தம்பி
ஏஜென்சி
கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் ஆளை வெளியேற்றுங்க சார்.
மானாமதுரை ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி மாட்டின் பேர் குழந்தை. சூப்பர் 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 தம்பி பேசாம இருங்க. அருமை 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 சூப்பர்.
சார் கொஞ்சம் கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் ஆளை வெளியேற்றுங்க சார். கொஞ்சம் கலெக்ஷன் பாயிண்ட்ல கொஞ்சம் ஆளை வெளியேற்றுங்க சார்.
மாடு குடிமாடு வா.
பேர் ஆதிசிவனாப்பா. மாட்டு பேரு, மாட்டின் பேர் ஆதிசிவன்.
மாட்டின் பெயர் ஆதிசிவனியா. ஒரு கட்டிலியா, ஒரு கட்டில தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டில்.
மலைப்பிள்ளையார் கோயில் காலப்பா. குன்னூர் மலைப்பிள்ளையார் கோயில் கால வருது.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டில். தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டில். தம்பி கொம்ப பிடிச்சாலும் வெளியே அனுப்பிச்சுடுவான்.
குன்னூர் மலைப்பிள்ளையார் கோயில் காலப்பா. மாட்டின் பேர் ஆதிசிவன். ஒரே ஆள், ஒரே ஆளு, ஒரே ஆள் முடியும். அருமை மாடு, அருமை மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தூக்குறா.
கே அழகர் தளபதி தயாநிதி மாட்டின் பெயர் மருது. மாட்டின் பெயர் மருது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே அழகர் தளபதி தயாநிதி மாட்டின் பெயர் மருது. சூப்பர் சூப்பர், கொஞ்சம் பொறுமை. சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி, விட்டா தம்பி. மாடு புடி மாடுவா.
தம்பி கார்த்தி மாட்டுக்கு தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கொம்ப பிடிக்காம முடியும் தம்பி. சூப்பரா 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 சூப்பரா.
நல்லா படி, நல்லா படி, கட்டியா படி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை
ஒரு மாடுப்பா.
ஏடிஎம் ராக்கி மாடு. ஏடிஎம் ராக்கி மாடு. K T R Karthi நினைவாக. Super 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 super. மாடு புடி மாடியா.
பிடிச்சிப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரே ஆள் தான் பிடிக்கணும். ஆடியோ சொல்லிட்டாங்க, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரே ஆள் பிடி, அப்படி இப்படி ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி, புடி மாடு.
மாடு வந்துருக்கு பாரு. ஒரு சவுண்டுக்கு 10 ஸ்டெப் வந்திருக்கு. வாடா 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 டேய். ஆத்தாடி ஆத்த அழகுடா அழகா போலீஸ் பண்ணி எஸ் எம் சுகுமார் மாடுப்பா. ஆத்தாடி தெரிக்க விடுது. ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. உண்மையிலே மாடு நல்லா விளையாண்டுருக்கான். மாட்டோட ஓனர் கெடுத்து போட்டீங்க. கிரிக்கல் மேடு கலை மாடுதான். அழகு அழகுடா சூப்பர் மாடு பிடிப்பாரு.
அண்டா அண்டா கொடுங்க.
உள்ளே எல்லாம் சுத்தி சுத்தினா வீரருக்கு, வெளியில போனா மாட்டுக்கு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
உள்ள வெளியில போய் சுத்தவில்லை பிரதர், உள்ளுக்குள்ளதான் சுத்துனுச்சு. அருந்தூர் சங்கர் சர்பத் மாடு திருச்சி துவாக்குடி லோகநாதன் தேவாவுக்கு அந்த மாடு கோனார்பட்டி ஒன்னிக்கிற ஜெயிமித்திரன் மாடுப்பான். நாலாயிரம் நாலாயிரம் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, வீரர் சூப்பர். விட்டுறாதுன்னு ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எங்க தமிழக வெற்றி கழகத்தை காண பின்னாடி
அண்டா கொடுத்து இருப்பா அந்த மாடு.
இலுப்பூர் கொம்பன் குரூப்ஸ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். தம்பி தம்பி கழுத்துல கயிறு மாற்றி பாதுகாப்பாடுறான். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நான் ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாத. நான் ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தம்பி கயிறு பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா இருங்க தம்பி. அப்பா ஓடிடுறா அப்பா. மாட்டை பிடிக்கிறதா கயிறு எடுக்கிறதா? உண்மையிலே நல்ல வீரர் தம்பி. மாடு உண்மையிலே நல்ல மாடு. அலந்தூர் சண்முகலுக்கு அந்த மாடு தெல்லில பட்டி சரவணர் மாடுப்பான்.
கோட்டை கருப்புசாமி கோவில் மாடுபா.
மத்தபடியெல்லாம் வெளியே அனுப்புப்பா.
வத்தல கொண்டு கடவாய்ப்பட்டி கோச்சடை முத்தையா கோட்டை கருப்பு சாமி மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தில் இருந்தா புடி, திறமை இருந்தா புடி, திமில புடி, தோலை தட்டு, தொலைய தட்டு, முடிஞ்சா திமில கட்டு. ஆஹா ஆஹா ஆஹா, by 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 by, super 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 super. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடு சூப்பர், வீரர் சூப்பர். கைதாத, காலை கிட்டி போறாத, காலை கிட்டி போறாத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுதான்.
ரோஷன் போலீஸ் சதீஷ் சார்பா வந்த மாடு தேனி ராயப்பன்பட்டி அஜி மாடுப்பா. அஜி மாடு ரோஷன்.
வர மாட்டிருக்கு.
சூப்பர் மாடா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, தம்பி கவனமா புடி, விட்டுறாத விட்டுறாத, அருமையான புடி. அட்டா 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 அட்டா, சூப்பர் மாடா, சூப்பர். விட்டுறாத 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 விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து விடுங்க, இன்னும் ஒரு சுத்து விடுங்க. வீரர் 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 வெற்றி பெற்றார். உற்சாகம் ஏத்துறீங்கப்பா, ஏத்துறீங்க. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. தம்பி எச்சரிக்கையா பிடிச்சு விட்டுரு, போதும் விட்டுரு, போதும். ஓடு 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 எட்டி ஓடுற. ஆஹா ஆஹா, சூப்பர் மாடுப்பா, மாடு சூப்பர், அருமையான மாடு.
டைனிங் டேபிள் கொடுப்பா.
வீரர் வளைத்து பிடித்து விட்டார். சூப்பர் மாடு. சார் மருத்துவ குழு வாங்க சார், மருத்துவ குழு தம்பி காட்டிங்க. தம்பி ஓரமா போய்க்கங்க, மாட்டுக்குன்னு ஆவேசம் அடங்கல, ஓரமா போங்க.
தம்பி ஓரம் போய்
அருமையான மாடு. அண்ணே மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிங்கண்ணே, நிறைய மாடு இருக்கு, டக்கு டக்குன்னு பிடிங்க.
மாட்டி உரிமையாளருக்கு பரிசு கொடு. படம் படம் கொடு, படம் கொடு.
மாட்டு உரிமையாளர் படம் வாங்கிக்கணும்.
மாடுபிடி வீரருக்கும் பரிசு, மாட்டிற்கும் பரிசு. இது மாதாவடியில மட்டும்தான். குடிச்சுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. அடுத்த மாடு அண்ணே லேட் பண்ண வேண்டாம். அண்ணே இந்த மாடு இழுங்க. அண்ணே கைத்து போடுங்க, அண்ணே கைத்து போடுங்கண்ணே. மாடு நிறைய இருக்கு, கைத்து போடுங்க, கைத்து போடுங்க. அண்ணே மைக் அண்ணே இதை கொஞ்சம் பாருங்கண்ணே.
மாடு மாடு கூட்டு போ, மாட்டு உரிமையாளர் மாடு கூட்டு போ.
எஸ்டிஆர் பெனி டிரான்ஸ். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜி மாடுப்பா. மாட்டின் பெயர் ஷேகான். மாட்டின் பெயர் ஷேகான். மாட்டின் பெயர் ஷேகான். வீர தமிழச்சி மாடுப்பா. பட்டு புடவை, பட்டு புடவைப்பா. சூப்பர். மகாராஜா சில்க்ஸ் பட்டு புடவை மாட்டு. அருமையான புடவை. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. ஷேக்கானை அடைத்த மாவீரன். அருமையான பேரு ஷேகான். ஷேக்கானை அடக்கிய மாவீரனுக்கு வாழ்த்துக்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. வீரர் வெற்றி பெற்றார். உற்சாகமாக கைத்தட்டுங்க. அருமையான மாடு. கொடுங்க, பட்டு போட கொடுங்க. மகாராஜா சில்க்ஸ் சார்பா வீர தமிழச்சி ரெண்டு பேருக்கும் பட்டு போட கொடுங்க. சூப்பர். அருமையான மாடுப்பா. திமுக முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சிவபாலன் மாடுப்பா. மானோஜ் பட்டி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா. ரெண்டரை மாட்டிற்கு மீனாட்சி மருத்துவமனை, காமாட்சி மருத்துவமனை ஒண்ணு ஒரு அண்டா. ஏடிஎம்கே மருத்துவக் கல்லூரி பகுதி கழக செயலாளர் மனோகரன் சார்பாக வந்த மாடு சோக்காலை வினோத் மாடு.